பெரிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா அந்த சிறு காரியத்திலே உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் நாம இருக்கும் பொழுது பெரிய காரியங்கள், பெரிய பலன்கள், பெரிய அடைக்கலமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்வதிலே ஒரு குறைவும் இல்லை. அது நிச்சயமாக வாய்க்கும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆரம்பம் அற்பமா இருக்கலாம், ஆனா முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து இன்னொரு உவமையை சொல்லுகிறார். மத்தேயு 13வது அதிகாரம் 31 32வது வசனத்திலே, 31வது வசனத்திலே வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். 32வது வசனத்திலே, அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார் என்று. பிரியமானவர்களே, இந்த சிறு கடுகு விதைய விதைக்கிறாங்க. ஆனா அது வளரும் போது பெரிய மரமா வளர்றது மாத்திரம் இல்ல, அது பல பறவைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றது, நிழலாயிருக்கின்றது என்று பார்க்கின்றோம். அப்படிதான் பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் சிலர் அங்கே இருக்கிறது, சிலர் இங்கே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றார். The kingdom of God is within you என்று சொல்லுகிறாங்க. அப்போ நமக்குள்ள இருக்கிற ஒரு சிறிய விசுவாசம், விசுவாசம் என்பது கடுகளவு விசுவாசம். சோ ஒரு சிறிய விசுவாசமா இருக்கும், ஒரு சிறிய நம்பிக்கையா இருக்கும், a small act of kindness இருக்கும், a small thing. அது ஒரு சின்ன ஆரம்பம் தான் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க யோசிக்கலாம், நான் என் வாழ்க்கையில இதெல்லாம் நான் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேனே, ஆனா ஒரு சிறு ஆரம்பமா இருக்கே, அற்பமா இருக்கே இது என்று நினைக்கலாம். ஆனா அந்த அற்பமா இருக்கிற சிறிய காரியத்திலே நீங்க உண்மையா இருக்கும் பொழுது பெரிய காரியம் செய்திடுவார் கர்த்தர். பாருங்க, பெரிய மரத்தை உண்டாக்குகின்றவர் அந்த சிறு விதையிலிருந்து. நீங்க விதைக்கின்ற இந்த சிறிய காரியத்துல பெரிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா அந்த சிறு காரியத்திலே உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் நாம இருக்கும் பொழுது பெரிய காரியங்கள், பெரிய பலன்கள், பெரிய அடைக்கலமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்வதிலே ஒரு குறைவும் இல்லை. அது நிச்சயமாக வாய்க்கும் பிரியமானவர்களே. இன்றைக்கு இருக்கக்கூடிய அற்பமான இடத்திலே நீங்கள் கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். ஆண்டவர் விதைத்திருக்கின்றார். நீங்கள் பெரிய ஆண்டவருக்கு மகிமையை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களா, நான் அற்பமா இருக்கனே, நான் சிறிய இடத்துல இருக்கனே என்று அவங்க நினைக்கலாம். ஆனா அவங்க உண்மை முத்தமா இருக்கும்போது பரலோக ராஜ்யத்திலே எப்படி அந்த கடுகு எவ்வளவு பெரிய மரமாய் மாறுகின்றதோ அப்படி போல கர்த்தாவே, இவர்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலே பலருக்கு நன்மை பயக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றி வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.